நம்ம சேட்டை பண்ணும்போதெல்லாம் அம்மா திட்டினது, அம்மா நம்மளை தூக்கி கொஞ்சியது, இந்த நினைவுகள்லாம் அழகானது சார். திரும்ப வராது. நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணாலும் கிடைக்காது. இந்த சுகமான நினைவுகளை, இந்த அழகான அன்பான வாழ்க்கையை எத்தனை பேர் சரியா வாழ்கிறோம்? நிறைய பேர் இல்லையே. ஏதோ ஒரு விஷயம் நம்மை அந்த இடத்துல இருந்து பிரிக்குது. எத்தனையோ பேர் அப்பா அம்மாட்ட பிரிஞ்சவங்க, எத்தனையோ பேர் மனைவியை பிரிந்தவங்க, எத்தனையோ பேர் கணவனை பிரிந்தவங்க. வலி வேதனையானது. ஆனால் அவர்களோடு வாழ்ந்த வாழ்க்கை சுகமானது. அதை நம்ம மறுத்துற முடியுமா? இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து 30, 40 வயசுக்கு மேலே, 50 வயசுக்கு மேலே தன்னுடைய அப்பா அம்மாக்களை இழந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு 60 வயசு 70 வயசு வந்திருக்கலாம் கூட. அது கூட கொஞ்ச நாளில் மாறலாம். ஆனாலும் சில அப்பா அம்மாக்கள் தன் குழந்தைகளை இழக்கிறார்கள். அது அந்த வழியெல்லாம் ரொம்ப வேதனையானது சார். கடுமையான வழிகள், தாம் எதிர்பார்க்காத வழிகள். இந்த விஷயங்களை நினைச்சு பார்த்தாலே மனசெல்லாம் அப்படியே குமுறும். அப்போ நம்ம வாழ்க்கையில் எத்தனை பேரை சந்திக்கிறோம், எத்தனை பேர் நம்மோடு இருக்காங்க, எத்தனை பேர் நம்மளை விட்டு விலகி போகிறாங்க, எத்தனை பேரை நம்ம வந்து பேச முடியலை, எத்தனை பேரோட ஓடி விளையாண்டோம், அவங்கெல்லாம் இன்னைக்கு பகையாக இருக்காங்க. வாழ்க்கை சுகமானது, அவர்களோடு வாழ்ந்த காலங்கள், அந்த நினைவுகள் சுகமானது. அதுக்காக நம்ம அதை விட்டுட்டு போயிட முடியாது சார். உலகம் பெரியது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது கிட்டத்தட்ட ஒரு தண்ணி தொட்டி போன்றதுன்னு கூட சொல்லலாம். அதை நீச்சடிச்சிட்டு இருக்கோம் நம்ம. நிறைய நண்பர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தைகளும் செயல்பாடுகளும் திட்டங்களும் நம் மனசை ஒருநிலைப்படுத்துகிறதா? நம்மோடு வாழ்ந்தவர்களும் வாழக்கூடியவர்களும் நம்மை புரிந்து கொண்டார்களா? அல்லது நாம் அவர்களை புரிந்து கொண்டோமா? எப்போதாவது ஒரு நாள் நினைக்கிறோம்ல, சார் நான் என் மனைவியோட நல்லா வாழ்ந்திருப்பேன், ஆனால் என் உறவுகள் தான் ஏதோ ஒரு சில விஷயங்களை சொல்லி சொல்லி கொடுத்து எங்கள் வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க. எத்தனை நண்பர்கள் வந்து கேட்குறாங்க, பேசுகிறாங்க. வாழ்க்கை சுகமானது சார்.
சார், என்னுடைய குழந்தைகள்னா எனக்கு உயிர். குழந்தைகள்னா நான் அவங்களோட எப்பவுமே இருக்கணும்னு நினைப்பேன். குழந்தைகளை விட்டு பிரிய முடியாது. அவங்க தான் உலகம்னு நினைப்பேன். இன்னைக்கு நான் ஒரு பக்கம், என் குழந்தைகள் ஒரு பக்கம், என் மனைவி ஒரு பக்கம் சார். வாழ்க்கையே வெறுத்து போச்சு. அந்த நினைவுகள் நம்ம வந்து நீங்க நினைக்கிறோம், குழந்தைகளோடு வாழ்ந்த வாழ்க்கை, மனைவியோடு நாம் சில காலங்கள் வாழ்ந்த வாழ்க்கை. நிறைய பேர் மனைவியை பிரிஞ்சிருக்காங்க சொல்றேன். கணவனோடு நம்ம ஜாலியாக வாழ்ந்த வாழ்க்கை, இதெல்லாம் அழகானது. அந்த நினைவுகளை நினைச்சு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஆனால் சில நேரங்களில் கொடுமையானது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? கொடுமைப்படுத்தக்கூடிய மனைவி, கொடுமைப்படுத்தக்கூடிய கணவன், அது சுகமானதா வேதனையானதா? அது நமக்காகத்தான் அமைந்ததா? இல்லை இறைவன் தான் நமக்கு அப்படி ஒரு விதியை போட்டானா? ஜாதகத்தில் நம்ம தலையெழுத்து இருந்துச்சா? யோசிக்கிறோம்ல. இந்த பாழாவி போன மனித பிறவியில எவ்வளவு பிரச்சனைகளை நாம் கடந்து வர வேண்டியிருக்கிறது. கடந்த கால வாழ்க்கைகள் வேறு, நிகழ்கால வாழ்க்கைகள் வேறு. சார், நீங்கள் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவீங்க. அப்பா அம்மா இறந்த பிறகு அவர்களை சரியாக பார்க்க முடியாது என்ற நிலைப்பாடுகள் வந்துடுமே, அப்புறம் வருத்தப்பட முடியாதுன்னு சொல்கிறீங்க. நியாயமான வார்த்தை. ஆனால் என் அப்பா அம்மாவை கொண்டு வந்து என் வீட்டில் வச்சுருந்தா என் மனைவிக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் ஒத்து போகல. நிறைய பேருடைய ஆதங்கம் ஐயா அது. கஷ்டமான நிலைப்பாடுகள் தானே. ஒரு காலகட்டத்தில் நம்ம எப்படி நம்முடைய அப்பா அம்மா வளர்த்தார்களோ அதே மாதிரி தான் நம்முடைய மனைவியையும் அவங்க அப்பா அம்மா வளர்த்துருப்பாங்க இல்லையா? அவங்க அப்பா அம்மாவுடைய நினைவுகளும் சுகமானது தான்.